முதற்கட்ட வாக்குப்பதிவு நாடு தழுவிய அளவில் அமைதியாக நடந்தேறியிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் மிகுந்த அமைதியோடு வாக்குப்பதிவுகள் நடந்துள்ளன. அதுவே ஆறுதலை தருகிறது, மகிழ்ச்சியை தருகிறது. எங்கேயும் எந்த பிரச்சனையும் இல்லை, வன்முறை இல்லை, புகார்கள் இல்லை. மிகுந்த கட்டுப்பாட்டோடு மக்கள் இவ்வளவு கோடை வெயிலையும் பொருட்படுத்தாமல் வருகை தந்து வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். நான் எனது சொந்த கிராமத்திலே என்னுடைய தாயார் மற்றும் உடன்பிறப்புகளோடு வாக்குப்பதிவு செய்தேன். அதன் பின்னர் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக சில வாக்குச்சாவடிகளுக்கு சென்று பார்வையிட்டோம். சென்ற இடங்களெல்லாம் திமுக கூட்டணிக்கு ஆதரவான ஒரு வரவேற்பை காண முடிந்தது. பெண்கள் ஏராளமானவர்கள் வரிசையிலே காத்து நின்று வாக்களித்தார்கள். 40 இடங்களிலும் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை உள்ளது.
இல்லை, விடுங்க விடுங்க சார், பேசிட்டு இருக்காரு.
புதுதில்லியிலும் ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் பெரிதும் நம்புகிறேன். ஒட்டுமொத்த தேசத்தையும் சங் பரிவார் ஆதிக்கத்திலிருந்து மீட்பதற்கு தமிழ்நாட்டிலிருந்து தீர்ப்பை எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு. தமிழ்நாட்டில் மக்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் வட இந்தியாவுக்கும் பரவும். அதுவே இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக அமையும் என்று நான் நம்புகிறேன். கட்டாயமாக புதுதில்லியில் இந்தியா கூட்டணியின் ஆட்சி மலரும்.
சார், மணிப்பூர்ல வந்து வாக்குச்சாவடிலாம் சூறையாடி இருக்காங்க. அந்த கலவரம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கருத்து சம்பந்தமா உங்களுக்கு சார் மணிப்பூர்ல?
மணிப்பூர் ஏற்கனவே வன்முறைகள் நடந்து கொண்டே இருக்கிற ஒரு பகுதி. அங்கே தேர்தல் வன்முறையாகவும் அது மாறியிருக்கிறது.
பிரதமர் ஒருமுறை கூட அந்த பகுதிக்கு செல்லவில்லை என்பது மணிப்பூர் மக்கள் இரு தரப்பாருக்கும் வருத்தம் உண்டு. பிரதமரோ உள்துறை அமைச்சரோ மணிப்பூருக்கு சென்றிருந்தால், மக்களை சந்தித்திருந்தால் அங்கே ஒரு அமைதியை ஏற்படுத்தியிருக்க முடியும். பல மாதங்களாக, கிட்டத்தட்ட ஓராண்டாக அங்கே வன்முறைகள் வெடிக்கின்றன. சாதாரண மக்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், சொத்துக்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றன. இத்தகைய சூழலில் அங்கே தேர்தலை நடத்தியதே அதிர்ச்சியாக இருக்கிறது. தேர்தல் நேரத்திலும் வன்முறை வெடிக்கும் என்பது தெரியும். உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்ளவில்லை என்பது இதிலிருந்து தெரிகிறது. பாரதிய ஜனதாவுக்கு எதிரான அலை மணிப்பூரிலும் இருதரப்பாரிடையேயும் இருக்கிறது. நான் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவிலே அங்கம் வகித்த நிலையில் அங்கே இருதரப்பாரையும் சந்தித்தோம். இருதரப்பாரிடமும் மோடி அரசின் மீதான கோபத்தை காண முடிந்தது. ஆகவே இந்த தேர்தலில் மணிப்பூரை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா பூஜ்ஜியம்தான் என்று நான் கருதுகிறேன்.
Okay sir, thank you sir. Thank you.
Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.